ஒரு கிராமத்தில் ரகுராமும் அவங்களுடைய மனைவி தமயந்தியும் அவருடைய புள்ள அருணும் இருந்தாங்க. ரகுராமு ஒரு நடுத்தர குடும்பத்தாரு. ரகுராமோட முதல் மனைவி இறந்ததால அவரு தமயந்திய ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அருண் அவருடைய முதல் மனைவியோட பையன். அருணுக்கு நல்லது கெட்டது அவனை பார்த்து ஆள் இல்லாததால தான் அவரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா இந்த கல்யாணத்துல தமயந்திக்கு இஷ்டமே இல்லை. தமயந்தி ரொம்ப ஏழை குடும்பம். அவங்களுக்கு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ண முடியாததால இவருக்கு எதுவுமே இல்லாம ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாத தமயந்தி கல்யாணம் பண்ணதால ரகுராமோட பையன் மேலையும் அவங்களுக்கு விருப்பமே இல்லை. ஆனா ஊர் மக்கள் முன்னாடி அருண் மேல ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சாங்க. தமயந்தி, இதுதான் நீ வாழப்போற வீடு. என் பிள்ளைக்கு நீ ஒரு சித்தியா இல்லாம பெத்த அம்மாவா இருந்து என் பிள்ளைய நீ நல்லா பார்த்துக்குவேன்ற நம்பிக்கையில தான் உன்னை நான் திருமணமே பண்ணிக்கிட்டேன். என்னுடைய நம்பிக்கையை வீணடிக்காத. என் பிள்ளைய இனி உன் பிள்ளையா பார்த்துக்கணும், சரியா?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே நான் கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். இனி இவன் என் புள்ள, இவனை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. இவனை நான் நல்லபடியா பாத்துக்குவேன்
அப்படின்னு ரகுராம் கிட்ட தமயந்தி நல்லா நடிச்சா. இப்படியே சில நாட்கள் போச்சு. சில வருடங்களுக்கு அப்புறம் தமயந்திக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது.
ஏங்க, நம்ம குழந்தைய பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கா. அப்படியே அச்சசல் உங்களை மாதிரியே இருக்கால.
ஆமாம்மா, என் புள்ள என்ன மாதிரியே இருக்கா.
அம்மா அம்மா, தங்கச்சி பாப்பா சூப்பரா இருக்கு, எனக்கு கிட்ட கொடுங்கம்மா. அருண், சின்ன பாப்பாவெல்லாம் நீ தூக்க கூடாது, கீழே போட்டுருவல, அதனால அம்மா கிட்டயே வச்சுக்கிறேன். பாப்பாவை தூக்கணும்னா நீ பெருசானதுக்கு அப்புறம் தான் பாப்பாவை தூக்க முடியும். நீயும் குட்டி பையன்ல, நீ பாப்பாவெல்லாம் தூக்க கூடாது. ம் சரிங்கம்மா.
தமயந்தி தானுக்கு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அருணை கொஞ்சம் நஞ்சமாச்சு பார்த்துக்கிட்டா. அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அருண் கிட்ட எப்பவுமே கடு கடுன்னு கத்திக்கிட்டும் பேசிக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் இருந்தா. ஆனா ரகுராம் இருக்கிறப்ப மட்டும் நல்லவ மாதிரி தான் பிள்ளைய அன்பா பார்த்துக்கிட்ட மாதிரி நடிச்சா. ரகுராம் வீட்டை விட்டு வெளியே போன உடனே அருணை அடிக்கவும் திட்டவும் செஞ்சா. அருணும் சின்ன பையன்றதால அவங்க என்ன பண்றாங்கன்னு அவனுக்கும் ஒன்றும் புரியல.
தமயந்தி குழந்தைக்கு அமிர்தான்னு பேர் வச்சாங்க. அப்படியே சில நாட்கள் கடந்தது. அமிர்தாவும் கொஞ்சம் வளர்ந்து பெரியாளானா. அப்போ ஒரு நாள் தமயந்தி ரகுராம் கிட்ட இப்படி சொன்னான்.
இங்கே பாருங்க, இந்த வீட்டை என்னால் பார்த்துக்க முடியல. இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் ஒண்டியாக பண்ணி பண்ணி ரொம்ப டயர்டாயிடுறேன். இந்த வீட்டு வேலையெல்லாம் என்னால் பண்ணவே முடியல. ஒரு வேலை பண்ணுங்க, உங்கள் பிள்ளைய எடுத்துகிட்டு போய் ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுருங்க.
என்ன தமயந்தி திடீர்னு இப்படி சொல்ற? அவனுக்கு தாய்ப்பாசம் வேணும்னு தானே உன்னை நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு என்னடானா அவனை எடுத்துட்டு போய் ஹாஸ்டல்ல சேருன்னு இப்படி பேசுற? அவனே சின்ன குழந்தை, இந்த வயசுல போய் அவனை போய் ஹாஸ்டல்ல சேருன்னா என்ன அர்த்தம்? அது மட்டுமா, அவனுக்கு நீனா உயிர்.
அந்த விஷயம் எனக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்க, இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமே இல்லைனாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உங்களை. இத்தனை நாளாக உங்கள் புள்ள மேலே எனக்கு அன்பே இல்லைனாலும் அன்பு இருக்கிற மாதிரி அவனை நான் பாசமாக பார்த்துக்கிற மாதிரி இத்தனை நாளாக உங்ககிட்ட நடிச்சிட்டு தான் இருந்தேன். இதுக்கு மேலெல்லாம் என்னால் நடிக்கலாம் முடியாது. அதுக்கு தான் நான் ரொம்ப யோசித்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அவனை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டீங்கன்னா அவன் சந்தோஷமாகவே இருப்பான். இது இல்லை அவன் இங்கே தான் இருப்பான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதுக்கு மேலே சித்தி கொடுமை என்னன்னு நான் காட்ட வேண்டியதாக இருக்கும். இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. அமிர்தா வாமா, நம்ம போவோம்.
அப்படி சொல்லிட்டு தமயந்தி அமிர்தாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. தமயந்தி பேசுனதை கேட்ட ரகுராம் ரொம்ப யோசிச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு.
என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா? இத்தனை நாளா அவ என் புள்ள மேல உண்மையான அன்பா தான் இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேனே நானு. இத்தனை நாளா அவ என் முன்னாடி நடிச்சிருக்கா. இதெல்லாம் பொய்ன்னு இப்ப அவ வாயாலே ஒத்துக்குனதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது. இப்படி பேசுறவ கிட்ட என் புள்ளைய இங்க வச்சிருந்தனா அவ என்ன வேணா பண்ணிடுவா. என்கிட்ட அவனை வச்சுக்கிட்டு அவன் வருத்தப்படுறதை விட அவனை தூரமா ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்பட்டாலே போதும். அதனால அவ சொன்ன மாதிரியே அவனை கூட்டிட்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுருவோம்.
அப்படின்னு ரகுராம் அருண் ஹாஸ்டல்ல சேர்க்கலான்னு முடிவெடுத்தாரு. ஒரு நாள் ஹாஸ்டலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்க அருணை பார்த்து தமயந்தி தன் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா.
இவனுக்கு என் மேலே கெட்ட அபிப்பிராயமே வரக்கூடாது. ஏன்னா நாளைக்கு என் பொண்ணுக்கு நல்லது கெட்டதெல்லாம் அவன் தான் பார்த்துக்கணும். அதனால அவனை சென்டிமெண்ட்டாக தான் அடிக்கணும்.
அப்படின்னு தமயந்தி தன் மனசுல நினச்சிக்கிட்டா.
இங்கே பாரு செல்லம், நான் எவ்வளோ சொன்னாலும் உங்கள் அப்பா என் பேச்சை கேட்கவே இல்லை. நீ எங்கேயே இருந்தா உன் தங்கச்சி கூட விளையாடிக்கிட்டு நீ படிக்கவே மாட்டியாம். உன்னுடைய லைஃபே ஸ்பாயில் ஆகிடும்னு உங்கள் அப்பா உன்னை தூரமாக ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைக்கலான்னு முடிவு எடுத்திருக்காரு. நானும் ஒன்றும் பண்ண முடியாமல் சைலண்ட் ஆகிட்டேன். நீ என்ன ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதப்பா. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பா தான்
அப்படின்னு தமயந்தி அருண் முன்னாடி ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சா.
அம்மா, எனக்கு உங்களையும் தங்கச்சியும் விட்டு தூரமாக போக பிடிக்கவே இல்லை. நான் கூட தான் அப்பாக்கு பதில் சொல்ல முடியாம தான் அமைதியாக நானும் அங்கே ஹாஸ்டலுக்கு போகிறேன்னு ஒத்துக்கிட்டேன். நீங்கள் வருத்தப்படாதீங்கம்மா, நான் லீவ் விட்டா இங்கே வந்து வந்து போவேன். நீங்கள் ஜாகிரதையாக இருங்க. தங்கச்சி பாப்பாவையும் அப்பாவையும் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்கம்மா. ம் சரிப்பா அருண், நான் அவங்க ரெண்டு பேரையும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறேன். நீ கூட பத்திரமா இரு என்ன? ம் சரிங்கம்மா.
அப்படின்னு தமயந்தி அருண் முன்ன முன்னாடி ஒரு மாதிரியும் அருணுக்கு பின்னாடி ஒரு மாதிரியும் நல்லா நடிச்சா. அதுக்கப்புறம் ரகுராம் அருணை ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு கிளம்பிட்டாரு. அருணை ஹாஸ்டலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் தமயந்தியும் அமிர்தாவும் ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா ரகுராம் எப்பவுமே தான் புள்ள ஹாஸ்டல்ல அவரை விட்டு தூரமா இருக்கிறத நினைச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. அருண் லீவுல வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இல்லாத பாசத்தை தமயந்தி அருண் மேல காட்டுற மாதிரியே அருண் வரும்போதெல்லாம் அவன் முன்னாடி நடிச்சாங்க. தமயந்தி காட்டுற அன்பு நிஜமான பாசம்னு அருண் அதை உண்மைன்னு நம்பினான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். மக்களே, இது நம்ம Bommalattam சேனல்ல புது சீரீஸ். இந்த சீரீஸ் ரொம்ப சூப்பராகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். எல்லாரும் மறக்காம இந்த சீரீஸை பாருங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோவையும் நம்ம சேனலையும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரையும் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த புது சீரீஸ் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அருண் அவங்க அம்மா காட்டுற பொய்யான பாசத்தை இப்படியே நம்பிக்கிட்டே இருப்பானா, இல்லை அவனுக்கு உண்மை தெரியுமா அப்படின்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அடுத்த எபிசோட மிஸ் பண்ணாம பார்க்கணுன்னா மறக்காம எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.